பாலாஜி அன்பு அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சனி பயிற்சிக்கான பலனை இந்த வீடியோ டீட்டெயிலா பார்க்க போறோம் சனி பயிற்சி அப்படின்னு மேஷ ராசி அன்பர்கள் அப்படின்னு பயப்பட வேண்டும் முதல்ல மேஷ ராசிக்கு பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகுறாரு இந்த பனிரெண்டாம் இடத்துல சனி பகவான் பயிற்சி ஆகக்கூடிய காலகட்டத்துல உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பிக்குது சார் அப்ப ஏழரை சனி உண்மையா கண்டிப்பா உண்மைதான் அதுல எந்த டவுருமே வேண்டாம் அப்ப நாங்க நிறைய கஷ்டப்படுவோமா அதுதான் பிரச்சனை ஏழரை சனி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ஒரு ஏழரை ஆண்டுகள் உங்கள் ராசிக்கு முன் ராசி அதாவது பனிரெண்டாம் ராசியில சனி பகவான் வரும்போது உங்க ராசியிலே சனி பவான் ஒரு ரெண்டரை வருஷம் அடுத்தது உங்க அடுத்த ராசிக்கு சனி பவான் ரெண்டரை ஆண்டு இருக்கக்கூடிய காலகட்டம் தான் சனி சொல்லுவோம் அப்ப அதனுடைய ஆரம்ப காலகட்டம் தான் இந்த சனி பவானுடைய சனி காலம் ஆரம்பிக்க போகுது இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு சில விஷயங்கள் நீங்க கேர்ஃபுல்லா இருந்துட்டீங்கன்னா பெரிய லெவல்ல பாதிக்காது எந்தெந்த விஷயம் அப்படின்னா முக்கியமா இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா யாரெல்லாம் தன்னுடைய கடமைகளை கர்மாக்களை சரியாக செய்யவில்லையோ அவங்கள தான் அதிகமா செய்ய வைப்பார் முதல்ல நல்லா தெரிஞ்சிக்க இந்த மேஷராசிக்கு வந்து பெரிய பாதிப்புகள் கொடுக்காது சனி பகவான் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா ராசியில நீச்சம் அடையக்கூடிய கிரகம் சனி பகவான் அப்பவங்களுடைய கர்மாக்களை கண்டிப்பாக கழியக்கூடிய கழிக்கக்கூடியவர் யாருன்னா சனி பகவான் தான் அந்த மாதிரி இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கெட்டது பண்ணுவாரான்னு கேட்டார் கண்டிப்பா கெட்டது பண்ண மாட்டார் அப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லையா சார்னா பிரச்சனை இருக்கு உங்களுடைய கர்மாக்களை கர் கரெக்டாக பண்ணால் இந்த பிரச்சனையும் வராது அப்ப நீங்க என்ன செய்யணும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் உதாரணத்துக்கு எடுத்துக்கொடுச்சோம் அப்ப வரக்கூடிய காலகட்டத்தில் அடுத்த இரண்டரை ஆண்டுகள் அதிகமாக உழைப்பை போட வேண்டும் நம்ம மேசராசிக்கு அது ஒன்றும் பெருசாக சொல்லித்தர வேண்டும் சார் நான் நிறைய உழைப்பு போடுறேன் ஆனாலுமே எனக்கு ரிசல்ட் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய சில மேஷராசியில் இருக்கக்கூடிய சில நட்சத்திரங்கள் அதாவது அஸ்வினிக்கும் பரணிக்கும் இந்த பிரச்சனைகள் இருக்கும் அவங்க தான் அதிகமான உழைப்பை போட வேண்டும் சார் கார்த்திகையில் இருக்கவங்க பிரச்சனை இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கு ஆனால் பெரிய பாதிப்புகள் இல்லை அப்போ அதிகமாக உழைப்பு போடணும்னா என்ன அர்த்தம் உங்கள் கம்பெனியில் உங்களுக்கு வேலை செய்ய சொல்லி நிறைய டார்ச்சர் கொடுப்பாங்க நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துவாங்க நீங்கள் சரியது செய்கிறது சரியில்லை நீங்கள் கரெக்டாக டைமுக்கு மாட்டீங்க உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை ஏதாவது ஒரு வகையில் உங்களை குத்தம் சொல்ல போகிறாங்க அதில் டவுட்டே கிடையாது எப்போ வேலை கம்மியாக செஞ்சா ஆனால் அதிகமாக நான் உழைக்க போகிறேன் சார் இத்தனை நாள் வந்து நான் டென் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணேன் நான் இதுக்கப்புறம் டுவெல் ஹவர்ஸ் ஒர்க் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா சனி பகவானோடைய பிரச்சனைகள் எதுவுமே வராது கண்டிப்பா உங்களுக்கான பதவி உங்களுக்கான சம்பள உயர்வு கிடைத்தே என் கம்பெனில எனக்கு ஒரு அங்கீகாரம் இல்ல சம்பளம் இல்ல பதவி உயர்வு இல்லை அப்படின்னா நீங்க வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணலாம் ஆனா வேலை மாற்றம் கண்டிப்பா பண்ணும்போது நீங்க ஒரே விஷயம் என்ன மட்டும் யோசிக்கணும் நம்ம அங்க வேலைக்கு போறோம் இன்னும் அதிகமாக வேலை செய்ய போகிறோம் அதிகமாக பெர்ஃபாமன்ஸை கொடுக்க போகிறோம் சில பேர் சொல்லுவாங்க இல்லை சார் என்னால் நான் முயற்சி பண்ணாலும் சில நேரம் நடக்க மாட்டேங்குது அது உங்கள் ஜாதகத்தினுடைய கர்ம வினை பலனாக சிலதெல்லாம் இருக்கலாம் இல்லை தப்பு ஒன்றும் இல்லை ஆனாலும் நீங்கள் அதிகமான முயற்சிகளை மேற்கொண்டு வேலை செய்தீர்களால் பிரச்சனைகள் வராது அப்போ வேலை மாற்றம் பண்ணலாமான்னா பண்ணலாம் அதுக்காக இல்லை சார் எனக்கு வந்து இங்கே ஆஃபீஸில் வந்து சரியாக அதிக சம்பளம் கொடுக்கல வேற ஒரு கம்பெனியில் எக்ஸ்ட்ரா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் தராங்க நல்ல பொசிஷன் ஒர்க்கு கம்மியா இருக்கு அங்கதான் பிரச்சனை ஆரம்பிக்குது எல்லாருமே இன்னும் நினைப்போம் யூஸ்வலா எனக்கு ஒர்க்கு கம்மியாக இருந்தால் பரவாயில்ல பொசிஷன் நல்லா இருந்தால் பரவாயில்ல சம்பளம் நல்லா இருந்தால் பரவாயில்ல அந்த கம்பெனிக்கு போகணும்னு நினைப்போம் ஆனால் அடுத்த வரக்கூடிய காலத்துல அது மாதிரி நினைச்சு வேலை மாற்றம் பண்ணாது அது மாதிரி நினைச்சீங்கன்னா பிரச்சனைகள் வரும் சார் வேற என்ன சார் வழி அப்படின்னா நீங்கள் வெளியூர் போகலாம் வெளிநாடு போய் வேலை பார்த்தீங்கன்னா சிறப்பு அப்போ இந்த காலகட்டத்தில் வெளிநாடு செல்லக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் வெளியூரில் போய் வேலை பார்க்கக்கூடிய மேசராசி என்பர்களுக்கு வாய்ப்புகள் அதிகம் சார் அங்கே போனால் மனைவி விட்டு போயிடுவேன் குழந்தைய விட்டு போயிடுவேன் அம்மா அப்பாவை விட்டு போயிடுவேன் பரவாயில்ல ஒன்றுமே இல்லாமல் பிரச்சனைகளை அதிகமாக சந்திக்கிறதை விட இந்த உறவுகள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது வெளியூரில் இருக்கிறது உங்கள் வீட்டு சாப்பாடு சாப்பிடாம இருக்கிறது ஏதோ ஒரு அசௌகரியங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு பெரிய பாதிப்பு வராது அதனால வெளியூர் வெளிநாடு பயணம் செய்யக்கூடிய மேஷராசி என்பருக்கு வெற்றி உறுதி முதல்ல தெரிஞ்சுங்க அதுக்கப்புறம் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் எல்லாருக்குமே இன்னும் ஒரு ஆசை இருக்கும் தொழில அடுத்த நிலைக்கு வரணும் அடுத்த நிலைக்கு வர்றதுக்கு என்ன பண்ணுவோம் அதிகமான முயற்சிகள் பண்ணுவோம் அதிகமா முயற்சி பண்ணும்போது என்ன எல்லா தொழிலையும் பணம் போட்டால் தான் பணம் எடுக்க முடியும் அப்படின்ற ஒரு நிலை அப்ப நீங்க எந்த பிஸ்னஸ் பண்றீங்களோ அந்த பிசினஸ்ல நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் அதை பண்ணுங்க அது எந்த பிஸ்னஸ் வேணா இருக்கலாம் அதை பண்ணும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வராது புதுசாக நான் இதாக ஆரம்பிக்கிறேன் புதுசாக ஃப்ரெண்டு கூட சேர்ந்து பண்ணுறேன் புதுசாக ஒருத்தர் பணம் போடுறேன்னு சொல்கிறாரு அந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அளவு பண்ணாதீங்க அது ஏழ்ரை சனியில் மிகப்பெரிய பாதிப்பு கொடுக்க போகுது அதில் எந்த விதமான மாற்றம் கிடையாது என்ன ஆகும் லேட் ஆகும் இப்போ நீங்கள் பணம் போடும்போது என்னென்னு நினைப்பாங்க நம்ம ஒரு ஒரு லட்சம் போடுறோம் நம்மளுக்கு இவ்வளோ ரிட்டர்ன் வரணும் இத்தனை வருஷம் இது வந்து இந்த பிஸ்னஸ் கண்டினியூ ஆகும் இத்தனை வருஷத்தில் இந்த பிஸ்னஸ் நடக்கும் அப்படின் தான் எல்லாமே ஒரு ப்ராஜெக்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அந்த மாதிரி விஷயங்களில் லேட் ஆகும் அதை நீங்கள் முதலே புரிஞ்சுக்கிங்க அப்போ லேட் தெரிஞ்சு பண்ணும்போது நாங்கள் யாராவது இன்வெஸ்ட் பண்ணுறாங்க ஒரு லட்சம் போடுறாங்க அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லலாம் இல்லைங்க போடுங்க கம்பெனி குரோ ஆகுது மினிமம் த்ரீ இயர்ஸ் ஆகும் அப்படி இன்ட்ரெஸ்ட் தான் பண்ணுங்கள் அது எந்த ப்ராஜெக்ட் எடுத்தாலும் சரி உங்களுக்கு அடுத்த மாதம் முடியுதுன்னா கூட நீங்கள் என்ன பண்ணுங்கள் ஒன் இயர் ஆகும் சொல்லுங்க அந்த மாதிரி பண்ணீங்கன்னா தொழிலில் கண்டிப்பாக வெற்றிகள் உறுதியாக உண்டு சார் அப்போ ஏற்கனவே தொழிலாம் சரியில்லாமல் போயிட்டு இருக்கு அந்த தொழில் நீங்கள் ரெக்கவர் பண்ணல அது எந்த பாவமும் வராது நீங்க அதிகமாக உழைப்ப மட்டும் போடுங்க அதிகமாக யோசிங்க அந்த தொழிலை பற்றிய பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தொழில மிகப்பெரிய வெற்றி அடையலாம் அடுத்ததாக திருமணம் சார்ந்த விஷயங்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இந்த உறவு தான் அதிகமாக பாதிக்கப்படுது இந்த ஏழை சில காலகட்டத்தில் எப்படி ஆகும்னா ராசி என்பர்கள் அப்படின்னு சொன்னாலே மற்றவங்க மேலே ரொம்ப அக்கறையாக இருக்குன்னு நினச்சிக்கிட்டு சில ரொம்ப கோபமாக சில முடிவுகள்லாம் எடுப்பீங்க அதனால் எப்பவுமே உங்கள் வீட்டில் இருக்கவங்க உங்களை பார்த்தாவே அவர் வந்தால் எதாவது சொல்லிக்கிட்டே இருப்பார் எதாவது குறை சொல்லுவார் அதை செய்யும்பார் இதை செய்யும்பார் இது சரியில்லை அது சரியில்லை பாருன்னு ஒரு குறை எப்போவுமே மேசராசி என்பது மேல இருக்கும் அது அதிகமாகும் ஏன்னா உங்களுக்கு ஏகசனி வரக்கூடிய காலகட்டத்தில் என்னென்ன பண்ணுவீங்கன்னா நிறைய தப்பான டைரக்ஷன் கொடுப்பீங்க அப்போ அந்த தப்பான டேரக்ஷன் கொடுக்கும்போது இன்னும் வீட்டில் இருக்கவங்க பாதிக்கப்படுவான் அதனால குடும்பம் சார்ந்த விஷயத்தில் தேவையில்லாத பேச்சுகளை கம்மி பண்ணிட்டு வேற ஒன்றுமே கிடையாது சனி பகவான் என்ன சொல்வார்னா வேலையை செய் வேற எதுவும் செய் யோசிக்காது பேசாத கண் மூடி புத்தி தி இது அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம்தான் சனி பகவான் அந்த மாதிரி நீங்கள் எதையும் யோசிக்காமல் கண்ணை மூடிட்டு இருந்து வந்தீங்க ஆஃபீஸ்லேருந்து வரீங்க பிஸ்னஸ்லேருந்து வரீங்கன்னா கண்ணை மூடிட்டு உங்கள் ஃபேமிலி அப்படியே பாத்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் வராது அதே மாதிரி திருமண உறவுகள் அதே மாதிரி புதுசாக கல்யாணம் ஆனவங்க ஒரு வாழ்க்கையில் ஒரு பதம் அழி எடுத்து வைக்கிறீங்க மேரேஜ் ஆகிடுங்க அப்படின்னா அவங்களாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும் சில தவறான எண்ணங்கள் தவறான பழக்க வழக்கங்கள்லாம் வரும் அதனால் உங்களுடைய பார்ட்னர் பாதிக்கப்படலாம் இல்லை நீங்கள் பாதிக்கப்படலாம் அதனால் ஒரு கருத்து வேறுபாடு ஒரு பிரிமையை வரலாம் அதனால் அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருந்துட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது புதுசாக திருமணம் செய்யக்கூடிய நபர்கள் நீண்ட காலமாக திருமணமே ஆகலை அவங்களுக்கு கண்டிப்பாக ஏழரை சனி தான் திருமணம் நடக்கும் என்ன சார் நேரம் சரியில்ல போது திருமணம் நடந்தால் எப்படி சார் இருக்கும் அதெல்லாம் ஒன்றும் பயப்படாதீங்க ஏன்னா அந்த கர்மக்காரகம் நீண்ட காலமாக எனக்கு கல்யாணமே ஆகலை அப்படின்னா அப்போ தான் ஏதாவது ஒரு வரன் வரும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணாம ஆகும் அந்த வரன் பார்க்கும் பொழுது பெரிய லெவலில் தகுதியை எதிர்பார்க்காம பண்ணுங்க இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார்னா அதிக ஆசை அதிக ஆபத்துக்களை கொடுக்கக்கூடியவர் அப்போ அதிக ஆசைப்படக்கூடாது அப்படின்னா என்ன அடுத்தா வர்ற பொண்ணு அதை கொண்டு வருது இதை கொண்டு வருது இப்படி வேலை பார்க்குது அழகாக இருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா பிரச்சனை வர்ற பையன் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் நல்லா சம்பாதி இருக்கணும் நிறைய சொத்து இருக்கணும் அப்படி நினச்சிங்கன்னா சில பிரச்சனைகள் வரும் உங்கள் தகுதிக்கு ஏத்தால் போல உங்கள் வசதி வாய்ப்புக்கு ஏற்றால் போல் வரண பார்த்தீங்க அப்படின்னா நல்லது அதில் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து தேவையில்லாமல் எல்லாருக்கிட்டேயும் சொல்லாமல் நீங்கள் ஒரு வரனை பார்த்தீங்க செஞ்சீங்க ஃபிக்ஸ் பண்ணீங்க உடனே திருமணத்தை செய்ய வேண்டும் இல்லைன்னா திருமணம் நடக்கிறதுக்குள்ள கூட ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வரும் ஆனால் இந்த விஷயத்தை நம்ம சொன்ன விஷயத்தை ஃபாலோ பண்ணால் திருமணத்தில் இந்த பிரச்சனையும் வர வரன்னு பார்க்குறீங்க உங்களுக்கு பிடிக்குது உங்கள் உங்களுக்கு உங்கள் பையனுக்கு பொண்ணுக்கோ பையனுக்கோ பிடிக்குது ஓகே அப்படின்னா உடனே ஒரு நிச்சயதம் பண்ணி மேரேஜ் ரொம்ப சீக்கிரமாக செஞ்சு இல்லைன்னா அதில் ஒரு ப்ராப்ளம் ஆகும் ஏன்னா இந்த காலகட்டத்தில் திருஷ்டி தோஷம் தேவையில்லாத பேச்சுக்கள் இந்த பையனுக்கு கல்யாணம் அது இந்த பொண்ணு கல்யாணம் ஊரே குடும்பமே பேசும்போதுனா அதில் ஏதாவது ஒரு இடையூறு வரும் ஏதசினி காலகட்டத்தில் நடக்கும் அதுல கவனமா இருக்குது அதே போல மாணவர்கள் ரொம்ப முக்கியம் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா நீங்க அதிகமா ரிசல்ட் எதிர்பார்க்காம படிக்கிற வகைய பாருங்க வரும் சார் எனக்கு மார்க் வரல சார் சொல்ல வேண்டிய சூழ்நிலாம் வரும் ஆனால் அதை பற்றி யோசிக்காது நீங்க படிச்சுக்கிட்டே இருங்க கண்டிப்பா மார்க் அதே போல வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய மாணவர்கள் அவங்க எல்லாம் கண்டிப்பா ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை நீங்க வெளிநாடு போற ஊர் கரெக்டா நம்ம லோன் வாங்கி படித்தோம்னா அங்கேயே செட்டிலாக முடியுமா இல்லை வேலை வாய்ப்பு உண்டா சர்டிஃபிகேஷன்லாம் கரெக்டாக இருக்கா நம்ம இங்கே வந்து அந்த இந்தியாவில் அந்த சர்டிஃபிகேட்லாம் ஒத்துப்பாங்களா செய்வாங்களான்னு பார்த்துட்டு வெளிநாடு படிக்க போகணும் சிறப்பு அதே மாதிரி முக்கியமான விஷயம் வயதானவர்கள் இந்த வயதானவர்கள் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத அலைச்சல்களை குறைத்து கொள்வது சிறப்பு நான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் இந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறேன் எனக்கு இவங்க ஃப்ரெண்டு அவங்க ஃப்ரெண்டு போற டிராவல் பண்றதை குறைச்சிங்க முக்கியமா உடல்நிலை பாதிக்கப்பட்ட ரெகுலராக மெடிக்கேஷன் எடுத்துக்கீங்க நிறைய உடற்பயிற்சிகளை செய்வது சிறப்பு அதே போல வயதானவரெல்லாம் இருக்கீங்க யாரும் நம்பி பணம் கொடுக்காதீங்க பணம் திருப்பி வராது எழுதி வச்சிக்க தேவையில்லாம உணவுத்துட்டு பணம் கொடுத்தேன் திருப்பி வரலன்னு சொல்லக்கூடிய காலம் இந்த ஏல சனி காலகட்டம் அதனால யாரையும் நம்பி பணத்தை உதவிக்கு கொடுக்காதீங்க அடுத்தது நீங்க எந்த துறையில இருந்தாலும் சரி புதிய விஷயங்கள் செய்வதை கொள்வது சிறப்பு நீங்கள் பிஸ்னஸில் இருக்கீங்கன்னா புதுசாக பிஸ்னஸ் பண்ணக்கூடாது பணம் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது வேலையில் இருக்கீங்க அப்படின்னா ஷேர் மார்க்கெட்டில் போடுறேன் நான் வீடு வாங்குகிறேன் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதீங்க யாரை நம்பி பணத்தை கொடுக்காதீங்க சார் அப்போ எப்படி சார் வாழ்க்கையை வாழ்வு ரெண்டு வருஷம் ஒன்றுமே பண்ண முடியாதா பண்ணலாம் சேஃபாக ஒரு தடவை ரெண்டு தடவை யோசிச்சு நீங்கள் பழகக்கூடிய நபர் கரெக்டாக செஞ்சால் சின்ன சின்னதாக பண்ணுங்கள் எடுத்தவொன்ன அஞ்சு லட்சம் நான் இன்வெஸ்ட் பண்ண ஷேர்ல பத்து லட்சம் இன்வெஸ்ட் பண்றேன் சீட்டு போடுறேன் பத்து லட்சம் ஒருத்தர் கொடுக்குறேன் இன்ட்ரெஸ்ட் தான் இருக்காரு இன்வெஸ்ட் பண்ணா இவ்வளவு ரிட்டர்ன் தரேன் அதான் நம்பாதிங்க இதை மட்டும் பாத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஏழரை சனி ஒரு பாதிப்புகளை கொடுக்காது மொத்தத்துல இது வந்து என்ன தெரியுது மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களை யோசிக்காம நீங்க செய்யக்கூடிய வேலையில அதிக கவனம் செய்து கவனம் செலுத்தி செய்தீர்களானால் எந்த பிரச்சனையும் வராது கல்யாணம் ஆகும் பிரச்சனை கிடையாது குழந்த பிறக்கும் எந்த பிரச்சனையும் வராது வெளிநாடு வாய்ப்புகள் நிறைய வரும் அதை பயன்படுத்திங்க வெளியூர் வாய்ப்பு வரும் ஒரு டிரான்ஸ்பர் கிடைக்கும் பயன்படுத்திக்கலாம் அதே மாதிரி அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்க வெளியூர்ல அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்கு அதை முயற்சி செய்யலாம் அதெல்லாம் செஞ்சீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது உறவுகள் சார்ந்த விஷயத்தில் மிக மிக கவனமாக இருப்பது சிறப்பு நம்ம சொன்ன பயிற்சி பழங்கள் அதாவது சனி பயிற்சி பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பயிற்சி பழங்கள் உங்க ஜாதகத்துல ராகு தசை கேது தசை சில ராசி அன்பர்களுக்கு சனி திசை புதன் திசை எல்லாம் மிகப்பெரிய கடன் பிரிவினை அது மட்டும் இல்லாம நீண்ட காலமா வேலை இல்லை தொழில்லை பிரச்சனை அப்படின்னு சில விஷயங்களை கொடுக்கும் அதற்கு உங்க சுய ஜாதகத்தை பார்த்துக்கிறது மிக மிக சிறப்பு கிட்ட ஜாதகம் பார்க்கணும் இருக்கும் அப்படின்னா இருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு அதற்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் நம்ம ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜ்ல பிடிஎஃப் ஃபார்மேட்ல வெறும் தொண்ணூத்தி தொண்ணூறு ஆகி கொடுக்கணும் டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினைச்சிங்கன்னா வெறும் முன்னூறு ரூபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் உள்ள டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்கணும் இதுல பலன்கள் வராது உங்க நோட்ல இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் எல்லாமே வரும் தெளிவா தெரிஞ்சுக்கங்க நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில வருகின்ற பிப்ரவரி மாதம் ஒன்பதாம் தேதி அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பில் ஆரம்பிக்கணும் கிரகம்னா என்ன ராசினா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகத்தை எப்படி பார்க்கறது அப்படின்ற வகுப்பு மூன்று மாத வகுப்பு ஆன்லைன் வகுப்பாக நடந்துட ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்துல வகுப்பு நடத்துகிறோம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க வெளியூர்ல வெளிநாட்டுலவும் படிக்கலாம் படிக்கணும் விருப்பப்படுறவங்க இருக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணி பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பகத்து